சிறு வணிக யோசனைகள் மைனஸ் இஞ்சி தூள் வணிகம் இந்தியாவில் லாபகரமான ஒரு வாய்ப்பு. ஆயிரக்கணக்கான சமையல் குறிப்புகளிலும் பாரம்பரிய மருத்துவத்திலும் இஞ்சித்தூளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த வணிகம் உங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை ஈட்ட உதவும். இஞ்சித்தூள் சமையலுக்கு அத்தியாவசியமானது மட்டுமல்லாமல் தேநீர், ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் அழகு சாதனப் பொருட்களிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் இதற்கான தேவை மிக அதிகம். ஒரு சிறிய முதலீட்டில் வீட்டிலிருந்தே இஞ்சி தூள் வணிகத்தை தொடங்கலாம். இது குறைந்த ஆபத்து மற்றும் அதிக லாபம் தரும் வணிகமாகும். இஞ்சி உலர்த்தும் கருவிகள், அரைக்கும் இயந்திரம் மற்றும் பேக்கேஜிங் பொருட்கள் ஆகியவைதான் தேவையான முக்கிய மூலப்பொருட்கள் மற்றும் கருவிகள். உயர்தர இஞ்சியை தேர்ந்தெடுத்து அதை சுத்தம் செய்து மெல்லிய துண்டுகளாக வெட்டி சூரிய ஒளியில் அல்லது உலர்த்தும் இயந்திரத்தில் உலர்த்த வேண்டும். பின்னர் அதை அரைத்து தூளாக்க வேண்டும். உங்கள் தயாரிப்பை பிரபலப்படுத்த சமூக ஊடகங்கள், உள்ளூர் கடைகள், சந்தைகள் மற்றும் வாய்மொழி விளம்பரங்கள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். உங்கள் தயாரிப்புகளை உள்ளூர் மளிகை கடைகளிலும் சந்தைகளிலும் விற்கலாம். மேலும் ஆன்லைன் தளங்கள் மூலமாகவும் விற்பனையை விரிவுபடுத்தலாம். கவர்ச்சிகரமான மற்றும் சுகாதாரமான பேக்கேஜிங் அவசியம். உங்கள் பிராண்டிற்கு ஒரு தனித்துவமான பெயரை தேர்ந்தெடுத்து லோகோவை உருவாக்குவது முக்கியம். இந்தியாவில் இஞ்சித்தூள் வணிகம் தொடங்க FSSAI உரிமம் மற்றும் GST பதிவு போன்ற சில சட்டப்பூர்வமான அனுமதிகள் தேவைப்படும். சிறிய அளவில் தொடங்கும்போது குறைந்தபட்ச பதிவுகள் போதுமானதாக இருக்கும். சிறு அளவில் தொடங்கும்போது முதலீட்டு செலவு மிக குறைவாக இருக்கும். இஞ்சி தூளுக்கான தேவை அதிகம் என்பதால் நல்ல லாபம் ஈட்ட முடியும். உலக நாடுகளில் இஞ்சி தூளுக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் முக்கிய இறக்குமதியாளர்கள். ஏற்றுமதி விதிமுறைகள் மற்றும் சான்றிதழ்கள் பற்றி அறிந்து கொள்வது அவசியம். இஞ்சி தூள் வணிகம் சரியான திட்டமிடலுடன் ஒரு சிறிய முதலீட்டில் பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்கள் கனவை நனவாக்க இன்றே தொடங்குங்கள்.
வணக்கம். இந்த இஞ்சி தூள் வணிக யோசனை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். குறைந்த முதலீட்டில் வீட்டிலிருந்தே ஒரு தொழிலை தொடங்கி உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விற்க இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஆனால் சரி, ஐடியா நன்றாக இருக்கிறது. இதை தயாரிப்பது எப்படி, இதற்கு என்னென்ன அரசு உரிமங்கள் அதாவது லைசன்சஸ் தேவை, FSSAI, GST எல்லாம் வாங்குவது எப்படி, பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் விதிகள் என்ன என்று பல கேள்விகள் உங்கள் மனதில் எழலாம். கவலை வேண்டாம். உங்களுக்கான முழுமையான படிப்படியான ஸ்டெப் பை ஸ்டெப் வழிகாட்டி இதோ இந்த வீடியோவில் தொடர்கிறது. தயாரிப்பு முறை, தரம், பாதுகாப்பு, பேக்கேஜிங் மற்றும் ஏற்றுமதி வரை அனைத்தையும் இப்போது விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
வணக்கம். உங்க கிச்சன்ல இருந்தே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசையா இருக்கா? அப்போ வாங்க, சூப்பரான நல்ல தரமான இஞ்சி பொடிய வச்சு ஒரு லாபகரமான சின்ன தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். வீட்ல இருந்தே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இப்போல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்ப சுத்தமான, எந்த கலப்படமும் இல்லாத உணவுப் பொருட்களை தான் தேடி வாங்குறாங்க. இந்த டிமாண்டு தான் நமக்கான ஒரு பெரிய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி.
சரி, நம்மளோட இந்த பிசினஸ் பயணத்துல என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன். முதல்ல இதுல என்ன வாய்ப்பு இருக்கு, அப்புறம் இதை எப்படி தயாரிக்கிறது, தரம், பாதுகாப்பு, பேக்கேஜிங், எப்படி விக்கிறது, கடைசியா எப்படி தொழில வளர்க்கறதுன்னு இந்த 6 விஷயத்தையும் நாம ஒண்ணு விடாம பார்க்க போறோம். இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் பேஸ் லைஃப்ல எல்லாருக்கும் ஹெல்த்தியா சாப்பிடணும், ஆனா அதுக்கு டைம் இருக்காது. அதனால தான் யூஸ் பண்ண ஈஸியா இருக்கிற, அதே சமயம் வீட்ல செஞ்ச மாதிரி இருக்கிற மசாலா பொடிகளுக்கு மார்க்கெட்ல பயங்கர டிமாண்ட் இருக்கு. இந்த லிஸ்ட்ல இஞ்சி பொடி ஒரு பெர்ஃபெக்டான சாய்ஸ். ஓகே, இப்ப இந்த பிசினஸோட ஹார்ட்டுக்கே வந்தாச்சு. அதாவது எப்படி இதை தயாரிக்கிறது. ஒரு தொழில் முனைவோரா உங்களுக்கு முன்னாடி 2 முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு, நீங்களே ஃப்ரெஷ்ஷா இஞ்சிய வாங்கி உங்க கைப்பட பொடி தயாரிக்கிறது. இதுல என்ன பிளஸ்னா குவாலிட்டி உங்க முழு கண்ட்ரோல்ல இருக்கும். இல்லைன்னா ரெண்டாவது வழி, நல்ல தரமான இஞ்சி பொடிய மொத்தமா ஒரு சப்ளையர் கிட்ட இருந்து வாங்கி நீங்க பேக்கேஜிங், பிராண்டிங், சேல்ஸ்ல மட்டும் கவனம் செலுத்தலாம். இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்தும். ஒருவேளை நீங்க மொத்தமா வாங்குறீங்கன்னா சப்ளையரோட FSSAI licence, quality certificates எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஒரு சாம்பிள் வாங்கி டெஸ்ட் பண்றது ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட இருக்கிற நேரம், பட்ஜெட், உங்க பிசினஸ் பிளானை பொறுத்து இந்த ரெண்டுல எது உங்களுக்கு செட் ஆகும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி, நீங்களே தயாரிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த 4 ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. இதுல ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான டிப் என்னன்னா, தோலை சீவும் போது கத்தி யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா மூங்கில் துண்டுகளை யூஸ் பண்ணா தோலுக்கு கீழ இருக்கிற அந்த முக்கியமான எண்ணெய் சத்து வீணாகாம இருக்கும்.
இப்ப இந்த டேபிள பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மிஷின்ல வச்சா சீக்கிரமா காஞ்சிடும் தான். ஆனா நம்ம பாரம்பரிய முறைப்படி வெயில்ல காய வைக்கும் போதுதான் இஞ்சியோட மணம், காரத்தன்மை, அதாவது அதோட எசென்ஷியல் ஆயில் எல்லாமே முழுசா அப்படியே தங்குது. சோ குவாலிட்டி தான் உங்களுக்கு முக்கியம்னா கொஞ்சம் டைம் எடுத்து பண்றதுல தப்பே இல்ல.
ஓகே, இப்போ ப்ராடக்ட் ரெடி. ஆனா எந்த ஒரு உணவு தொழிலா இருந்தாலும் தரமும் பாதுகாப்பும் தான் உயிர்நாடி. சோ முதல் நாள்ல இருந்தே இதுல எப்படி கரெக்டா இருக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
உணவு பாதுகாப்பு அமைப்பு, அதாவது ஃபுட் சேஃப்டி சிஸ்டம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு தடுப்பூசி மாதிரி. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மருந்து தேடுறதை விட வராம தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம் இல்லையா? இது உங்க ப்ராடக்டோட குவாலிட்டியும் கஸ்டமர்ஸ் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் காப்பாத்தும்.
அமெரிக்கன் ஸ்பைஸ் ட்ரேட் அசோசியேஷன் மாதிரி பெரிய இன்டர்நேஷனல் அமைப்புகள் சொல்ற சில ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம பிராண்டுக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்கும், கஸ்டமர்ஸும் நம்மள நம்பி வாங்குவாங்க.
இதெல்லாம் எந்த ஒரு ஃபுட் பிசினஸ் ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய சில பேசிக் விஷயங்கள். நீங்க வேலை செய்யற இடம் சுத்தமா இருக்கா, பூச்சி எதுவும் வராம பாத்துக்கிறீங்களா, வாங்குற மூலப்பொருள் நல்லா இருக்கான்னு செக் பண்றதுல இருந்து கை கழுவுறது வரைக்கும் எல்லாமே இதுல அடங்கும். இதுதான் உங்க பிசினஸோட ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்.
அடுத்து பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங். இது வெறும் நம்ம பொருளை அழகா காட்டுறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது சட்டப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
FSSAI rules படி உங்க லேபிள்ல இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே கண்டிப்பா இருக்கணும். பிராண்ட் பேரு, FSSAI licence number, எடை, விலை, அது சைவம்ங்கிறதுக்கான லோகோ, என்னென்ன சேர்த்திருக்கீங்க, பேக்கிங் டேட், எக்ஸ்பைரி டேட்னு. இதுல எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமருக்கு எல்லா டீடைல்ஸையும் வெளிப்படையா சொல்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே, நம்ம ப்ராடக்ட் இப்போ கஸ்டமர் கைக்கு போக ரெடி. இத லீகலா எப்படி விக்கிறது, ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல விக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மூணு ஸ்டெப் தான் உங்க பிசினஸ லீகலாக்கி ஆன்லைன்ல விக்கிறதுக்கான வழியை திறக்கும். முதல்ல FSSAI licence, அடுத்து GST registration, அப்புறம் அமேசான், பிளிப்கார்ட் மாதிரி தளங்கள்ல அப்ரூவல் வாங்குறது. இது எல்லாம் கரெக்டா பண்ணிட்டா ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கலாம். ஆன்லைன்ல விக்கும்போது உங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த கூட்டத்துல நீங்க தனியா தெரியணும்னா உங்க பிராண்டுக்கு ஒரு யுனிக்கான பேரு வைங்க. ப்ராடக்டோட போட்டோஸ் நல்ல குவாலிட்டியா எடுங்க. அது என்ன, எதுக்கு யூஸ் ஆகும்னு தெளிவான விளக்கங்களை கொடுங்க. இது கண்டிப்பா உங்க சேல்ஸ அதிகப்படுத்தும்.
உங்க பிசினஸ் நம்ம ஊர்ல நல்லா போகுதுன்னா அதோட நிறுத்திக்க வேண்டாம், அடுத்த லெவலுக்கு கொண்டு போலாம். உங்க பிராண்ட உலக அளவுல கொண்டு போகணும்னா உங்களுக்கு IEC, அதாவது இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோட் தேவைப்படும். அமெரிக்கா, யூரோப் மாதிரியான நாடுகள்ல நம்ம ஊரு மசாலா பொருட்களுக்கு எப்போதுமே ஒரு தனி மவுஸ் இருக்கு.
பாத்தீங்களா, ஒரு சின்ன ஐடியாவா உங்க கிச்சன்ல ஆரம்பிக்கிற ஒரு பிசினஸ் சரியான திட்டமிடல், குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாம இருந்தா ஒரு இன்டர்நேஷனல் பிராண்டா கூட மாற முடியும். அப்போ இந்த சூப்பரான பயணத்தை ஆரம்பிக்க முதல் அடியை எடுத்து வைக்க நீங்க ரெடியா?